ஒசூர் பிஎம்சி டெக் பாலிடெக்னிக் கல்லூரியில் தொழுநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. ஒசூர் இன்ஜினியர் பெருமாள் மணிமேகலை பாலிடெக்னிக் கல்லூரியில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் தேசிய தொழுநோய் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பிஎம்சி டெக் கல்வி நிறுவனங்களின் தலைவர் குமார் அவர்கள் தலைமையாற்றினார். செயலாளர் மலர் அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் தொழுநோய் பரவும் விதம், தடுக்கும் வழிமுறை, தேவையான முன்னெச்சரிக்கை சிகிச்சை முறை குறித்து விழிப்புணர்வு மற்றும் உறுதிமொழியை மாணவர்களிடையே சிறப்பு விருந்தினர் திரு தினேஷ், சுகாதார ஆய்வாளர், சூளகிரி பிளாக், கிருஷ்ணகிரி மாவட்டம் அவர்கள் உரையாற்றினார். பிஎம்சி டெக் கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் சுதாகரன், பாலிடெக்னிக் முதல்வர் பாலசுப்பிரமணியம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். யூத் ரெட் கிராஸ் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முகமது அப்பாஸ் அறிமுக உரை ஆற்றினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நூலகர் யஸ்வந்த் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த யூத் ரெட் கிராஸ் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.